ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நாம் திருக்குறளில் கடவுள் வாழ்த்து ரெண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கற்றதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. யார்? திருவள்ளுவர். இந்த உலகத்தில் நாம் நிறைய விஷயங்களை படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், பல விஷயங்களை கேட்குறோம். ஆனால் இது எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறதுல என்ன பயன்? வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். வாலறிவன்னா இறைவன், மிகப்பெரிய ஞானத்தையுடைய இறைவனுடைய நற்றாள் நன்மை தரக்கூடிய பாதங்களை தொழா அர் எனின் தொழுதல் அல்லது வணங்குதல். அவரை மிகப்பெரிய ஞானத்தையுடைய இறைவனை வணங்காமல், நினைக்காமல், தொழாமல் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல என்ன பயன்? ஏன்னா இது எல்லாமே அந்த இறைவனால் படைக்கப்பட்டது தான். இதுக்கும் மேலே பெரிய பெரிய பல உலகங்களையும் இறைவன் படைச்சிருக்கார். இந்த பிரபஞ்சத்தையே அவர் படைச்சிருக்கார். அதனால் அப்படிப்பட்ட இறைவனுடைய பாதங்களை வணங்காமல், நினைக்காமல் மற்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல என்ன பயன்? காலையில் எழுந்த உடனே ஒரு முறை இறைவனை நன்றியோடு வணங்கணும். மறுபடியும் இரவு தூங்கும்போது ஒரு முறை இன்றைக்கெல்லாம் எனக்கு இவ்வளோ நல்ல நாளாக அமைஞ்சது, அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லணும். காலையில் இந்த விடியல் நான் பார்த்து இன்னை பொழுது நல்ல விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு இறைவனை வணங்கிட்டு ஆரம்பிக்கணும். அதை தான் நம்ம பெரிய தாத்தா திருவள்ளுவர் இந்த குறள் மூலமாக நமக்கு எடுத்து சொல்கிறார். புரியுதுங்களா? ஓகே.